தாய்ப்பாலுக்கு அப்புறம் 8 மாதம் மேலே உள்ள குழந்தைகளுக்கு எந்த மாதிரி லஞ்ச் கொடுக்கலாம்? இந்த வீடியோவில் ஒன் பாட் சாம்பார் சாதம் தான் பார்க்க போகிறோம். 2 ஸ்பூன் அரிசி, 1 ஸ்பூன் துவரம் பருப்பு நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. குக்கரில் அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டு நெய் சூடானது கொஞ்சம் கடுகு உளுந்து, கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை ஒரு தாளிப்பை போட்டுட்டு 2 சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கிட்டு 2 வெள்ளைப்பூண்டு நறுக்கி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காய பூண்டு பச்சை வாசனை போனதுமே உங்களுக்கு பிடிச்ச காய்கறி சேர்த்துக்கோங்க. நான் கேரட்டு, அவரைக்காய், பீன்ஸ் சேர்த்துருக்கேன். இது மாதிரி குழந்தைகளுக்கு டிப்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. காய் பச்சை வாசனை போனதுமே கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் சாம்பார் பொடி, கொஞ்சம் பெருங்காய பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டு நம்ம ஊற வச்ச அரிசி, துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். குழந்தைகளுக்கான லஞ்ச் இன்னும் நம்ம சேனல் நிறைய போட்டிருக்கோம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதும் அந்த டிப்ஸையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 2 ஸ்பூன் அரிசி, 1 ஸ்பூன் துவரம் பருப்புக்கு நம்ம ஒரு 1.5 டம்ளர் இல்லை 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை ஒரு 3 விசில் விட்டு எடுத்தீங்கன்னா அவ்வளோதாங்க, ஒன் பாட் சாம்பார் சாதம் ரெடி. 2 வயசு மேலே உள்ள குழந்தைகளுக்கு அப்படியே கொடுக்கலாம். 8 வயசு மேலே உள்ள குழந்தைகளுக்கு நல்லா மசிச்சு தான் கொடுக்கணும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க உள்ள வீட்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.